அத்லெட்டிக் வீரர்களுக்கு உதவிகள் செய்வது போல் தமிழக அரசும் இந்திய அரசும் எங்களைப் போல் உள்ள மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்களுக்கும் உதவிகள் செய்ய வேண்டும் என தமிழக கிரிக்கெட் அணியின் கேப்டன் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆல் இந்தியா கிரிக்கெட் அசோசியேஷன் நடத்தும் நேஷனல் டோர்னமெண்ட் நவம்பர் ஐந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை மும்பையில் நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்பதற்காக பதினாறு பேர் கொண்ட தமிழக மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் அணி வீரர்கள் சென்னை மற்றும் கோவை விமான நிலையங்களில் இருந்து புறப்பட்டு மும்பைக்கு சென்றனர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழக மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் அணியின் கேப்டன் ராஜ் மகேஸ்வரன், தற்பொழுது நடைபெறவுள்ள கிரிக்கெட் போட்டியில் வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டால் பதினாறு அணிகளில் இருந்து மொத்தம் முப்பது பேரை இந்திய அணிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் பங்கேற்க இந்திய மாற்றுத்திறனாளிகளுக்கும் அரசு உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஓகே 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 வணக்கம்.
எங்கேருந்து வரீங்க?
என் பேர் ராஜ் மகேஸ்வரன். நான் வந்து அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். நான் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் டீமோட கேப்டன். என் இப்போது நாங்கள் மும்பையில் நடக்க போகிற நேஷ்னல் டோர்னமெண்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக போகிறோம். இந்த டோர்னமெண்ட்டில் பதினாறு டீம் வந்து பார்ட்டிசிபேட், பதினாறு ஸ்டேட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. லாஸ்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த மும்பையில், இதே மும்பையில் நடந்த நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் தமிழ்நாடு டீம் வந்து வின் பண்ணோம். செவன்டீன் இயர் டிசபிள் ஹிஸ்ட்ரியில், டிசபிள் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில் வந்து ஃபஸ்ட் டைம் தமிழ்நாடு வந்து அந்த இயரில் வின் பண்ணியிருந்தோம் நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பு. இந்த இயரும் நம்ம நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பு வின் பண்ணுற பட்சத்தில் இந்திய டீமுக்கு ஒரு நம்ம டீம்லேருந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் வந்து செலக்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த டோர்னமெண்ட்டுக்காக கடந்த ரெண்டு வருஷமாக நாங்கள் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம். நிறையா சீரீஸ் இந்த ரெண்டு வருஷத்தில் ஒரு பன்னெண்டு சீரீஸ் ஆடிருந்தோம் ஆல் ஓவர் இந்தியாவில். அதில் பதினோரு டோர்னமெண்ட் வந்து சாம்பியன்ஷிப் வந்து தமிழ்நாடு டீம் வின் பண்ணியிருக்கு. ஒரே ஒரு ஒரு ஒன் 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 இயரில் வந்து நைன் சீரீஸ் வந்து சாம்பியன்ஷிப் அடித்தோம். அது வந்து ஒரு ரெக்கார்டு. இது வரைக்கும் ஒரு ஸ்டேட் டீம் வந்து ஒன் இயரில் இவ்வளோ டோர்னமெண்ட்ஸ் வந்து வின் பண்ணதே இல்லை. தமிழ்நாடு டீம் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக கிரிக்கெட்டுக்காக தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் வந்து நிறையா வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் சங்கத்துக்கு அவருடைய செயலாளர் வீரராஜ், ச பிரசிடெண்ட்டு சூரியபிரகாஷ், அப்புறம் மகேஷ், அவங்க எல்லாருக்குமே நாங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து திருச்சியில் நடந்த தமிழ்நாடு பாரா கிரிக்கெட் லீக்லேயும் இன் கோயம்புத்தூரில் நடந்த இந்தியன் பாரா கிரிக்கெட் லீக்லேயும் நடந்த டோர்னமெண்ட்டில் நடந்த பெஸ்ட்டு பிளேயர்ஸ், அதில் பர்ஃபார்ம் பண்ண பெஸ்ட்டு பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு டீமுக்கு. அந்த பிளேயர்ஸ் தான் இப்போ மும்பையில் நடக்க போகிற டோர்னமெண்ட்டுக்காக நாங்கள் விளையாட போகிறோம். ஹோப்ஃபுல்லாக இந்த டோர்னமெண்ட்டும் நாங்கள் சாம்பியன்ஷிப் அடிக்கும் பட்சத்தில் இது ஒரு ஒரு எங்களுடைய ஃப்யூச்சரும் அடுத்த லெவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இந்த போட்டியில எத்தனை எத்தனை டிஸ்ட்ரி சாரி எத்தனை கண் ஸ்டேட்ல இருந்து வந்து இதில் கலந்துக்கிறாங்க?
ஸ்டேட்டு பதினாறு ஸ்டேட், ஆல் ஓவர் இந்தியாவில் பதினாறு ஸ்டேட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
இப்போ இதில் வின் பண்ணாக்கா இதில் இருக்கிற வீரர்களுக்கு ஏதாவது வாய்ப்பு, இந்தியன் டீமில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இது இப்போது இதுலேருந்து தேர்ட்டி பிளேயர்ஸ் வந்து ப்ராபபிள் தேர்ட்டி வந்து எடுப்பாங்க இந்தியாவுக்கு. அந்த ப்ராபபிள் தேர்ட்டிக்கு வந்து டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அந்த தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டீனை வந்து செலக்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் மேட்சுக்கு செலக்ட் பண்ணுவாங்க.
அது எப்போ நடக்குது?
ஜ ஜனவரி சாரி டிசம்பரில் வாரணாசியில் வந்து அந்த ப்ராபபிள் தேர்ட்டித்துக்கு வந்து டோர்னமெண்ட் நடக்கும்.
இப்போ போகிற தமிழ்நாடு டீமில் இதுக்கு முன்னாடி இந்தியா டீமில் போல செலக்ட் ஆகி ஆடி இருக்காங்களா, இல்லை ஏதாவது வின் பண்ணி ஃபஸ்ட்டு
இதுக்கு முன்னாடி இது ஏழு பேர் வந்து தமிழ்நாடு டீம்லேருந்து இந்தியா டீமுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. பங்கா டுவெண்ட்டி த்ரீல நடந்த இந்தியா பங்களாதேஷ் சீரீஸில் வந்து டி டுவெண்ட்டிக்கு வந்து நாலு பிளேயர்ஸும் ஓடிஐ சீரீஸுக்கு வந்து மூணு பிளேயர்ஸும் இந்தியா டீமுக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க.
இப்போ இப்போ இது போன மேட்ச்சில் வின் பண்ணிச்சாங்க இந்தியா டீம்.
அதில் வந்து இந்தியா சீரீஸ் வந்து டி டுவெண்ட்டியில் வந்து மேட்ச்சு ட்ரா ஆயிடுச்சு. ஓடிஐ சீரீஸ் வந்து லாஸ் ஆகிட்டோம்.
இப்போ இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆகி ஒரு ஏழு பேர் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தமிழக அரசோ இல்லை இந்தியன் கவர்மெண்ட்டோ ஏதாவது வேலை வாய்ப்புகள் அந்த மாதிரி ஏதாவது
இல்லை, அது என்ன என்னென்னா மாற்றுத்திறனாளிக்கு விளையாட்டை பொறுத்த வரைக்கும் அத்லெட்ஸை மட்டும்தான் பெரு அளவில் அரசாங்கத்தோட ஒரு சப்போர்ட்டும் மாவட்ட ரீதியான விளையாட்டு துறைகளும் அவங்களுக்கு தான் அதிகமான சப்போர்ட் கிடைக்கிது. அதை தாண்டி இருக்கிற கபடி, கிரிக்கெட் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கல, அதோட விழிப்புணர்வும் இல்லை. தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி சங்கம் அதுக்கான விழிப்புணர்வை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் மேட்ச் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறாங்க. அரசோட உதவி எங்களுக்கு கிடைக்க ப கிடைக்கும் பட்சத்தில் அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். சிஎம் ட்ராஃபி எவ்ரி இயர் நடக்கிறதுல நாங்கள் இந்த ஃபிசிக்கல் சேலஞ்சுக்கான கிரிக்கெட்டை வந்து ஆட் பண்ண சொல்லி ஒரு மூணு முறை மனு கொடுத்துருந்தோம். பரிசீலிக்கப்படும் சொல்லியிருந்து அது அதுக்கான ஏற்பாடுகள் இன்னும் செய்யப்படலை. மாண்புமிகு உதயநிதி சார் அவர்களுக்கும் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். வருங்காலத்தில் வந்து சிஎம் ட்ராஃபியில் ஃபிசிக்கல் சேலஞ்சிற்கான ஒரு கிரிக்கெட்டை வந்து அந்த கோப்பையில் வந்து எங்களையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இங்கே ஆல் ஓவர் தமிழ்நா இன் தமிழ்நாட்டில் மட்டுமே இரநூறு மாற்றுத்திறனாளி கிரிக்கெட்டர்ஸ் இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் வந்து சிஎம் ட்ராஃபியில் விளாடணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஒரு டீமாக விளையாடுறப்ப எங்களுக்கு அரசோட அங்கீகாரம் கிடைக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறோம்.
இது உங்களோட கிரிக்கெட் எப்படி சார் இருக்கும்? இப்போ வீல் சேர் கிரிக்கெட் உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக பண்ணுறோம்.
தமிழ் ஃபிசிக்கல் சேலஞ்சு கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் deaf and dumb, blind, wheel chair, physical disability இந்த மாதிரி ஒரு நாலு கேட்டகரி இருக்குதுங்க சார்.
இப்போ நீங்கள் எந்த கேட்டகரி?
நாங்கள் ஃபிசிக்கல் டிசபிலிட்டி கேட்டகரியில் வரோங்க சார்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜ் மகேஸ்வரன், அரியலூர்.
நீங்கள் டீமில் என்னவா இருக்கீங்க?
டீமில் தமிழ்நாடு டீமில் கேப்டனாக இருக்கேன். Thanks.